தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்பவே சுவையான ஒரு மீன் குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து எங்கள் ஊர் திருநெல்வேலியில் வந்து மீன் குழம்பு எப்படி வைப்பாங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக இன்றைக்கி வந்து இந்த மீன் குழம்பு ரெசிபியை போடுறேன். கண்டிப்பாக வீட்டில் வந்து இதை செஞ்சு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி மீன் குழம்பு செய்கிறதுக்காக சால மீன் எடுத்திருக்கிறேன். இந்த மீன் வந்து மீன் குழம்பு செய்யும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மீன் குழம்பு செய்கிறதுக்கு கொஞ்சமாக தேங்காய் துருவி எடுத்துக்கோங்க. ஒரு 10-15 சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து அரைக்கும்போது அந்த குழம்பு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். ஒரு 2 ஸ்பூன் சின்ன ஜீரகம் எடுத்துக்கோங்க. ஒரு தக்காளி, அதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக புளி ஊற போட்டுக்கோங்க. இப்போ நாம் முதல்ல மிக்சி ஜாரில் ஒரு 2 கைப்பிடி அளவு துருவின தேங்காய், 15 சின்ன வெங்காயம், ஒரு தக்காளியை 2ஆக கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சின்ன ஜீரகம் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு 80% அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டு அரைச்சிக்கோங்க. ரொம்ப மாவு மாதிரி அரைக்க வேண்டாம். அதுக்காக ரொம்ப கொர கொரன்னு அரைச்சிடாதீங்க. ஒரு 80% அளவுக்கு நான் வீடியோவில் காட்டுற மாதிரி நீங்கள் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போந்தான் அந்த குழம்பு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசியாக இருக்கும். இப்போ நாம் அடுப்பில் பாத்திரத்தை வச்சு எப்படி மீன் குழம்பு செய்யலான்னு பார்க்கலாம். நீங்கள் மீன் குழம்பு செய்கிறதா இருந்தால் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் மண் சட்டி இருந்தால் எடுத்துக்கோங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் மண் சட்டி இல்லை, அதனால் நான் இந்த பாத்திரத்தில் செஞ்சு காட்டுறேன். கழுவி வச்ச மீனை பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ அது கூட ஒரு 2 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், கொஞ்சம் காரம் இருக்கிற மிளகாய்த்தூள் பார்த்து எடுத்துக்கோங்க. மீன் குழம்பு காரமாக இருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். 2 ஸ்பூன் அளவுக்கு வீட்டிலையே அரைச்ச மல்லித்தூள், அதாவது தனியாத்தூள். அந்த மல்லித்தூள்லையே சின்ன ஜீரகம், நல்ல மிளகு எல்லாமே சேர்த்து போட்டு தான் மில்லில் கொடுத்து அரைப்போம். அதனால் வீட்டில் அரைக்கிற மல்லித்தூள் இருந்தால் அதை சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நாம் மிக்சியில் அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரை ஒரு டைம் கழுவி அதையும் உள்ளே சேர்த்துக்கிறேன். தனியாக ஒரு தக்காளி எடுத்து அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கோங்க. நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம ஊற போட்ட புளியை எடுத்து அதையும் கரைச்சி ஊற்றிக்கலாம். ஏற்கனவே தேங்காய் கூட ஒரு தக்காளி சேர்த்துருக்குறோம், இப்போ ஒரு தக்காளி சேர்த்துருக்குறோம். புளி கொஞ்சம், அதனால் புளி வந்து கொஞ்சம் கம்மியாகவே ஊற்றிக்கோங்க. ரொம்பவும் புளிப்புத்தன்மை இருக்க வேண்டாம்.
ஒரு பச்சை மிளகாய் எடுத்து ரெண்டாக கீறி போட்டுக்கோங்க. இப்போ உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா உங்கள் கைகளாலேயே நல்லா கலக்கி விடுங்க. எதுக்காக அப்படின்னா மீன் குழம்பு செய்கிறதுக்கு ஒரு முக்கியமான ரகசியம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம கைகளால் அதை நல்லா கலக்கி விடணும். சில பேர் வந்து கரண்டி வச்சு கலக்கி விடுவாங்க. எப்படி தான் செஞ்சாலும் நம்ம கைகளால் கலக்கும்போது அந்த குழம்பு வந்து இன்னும் கொஞ்சம் சூப்பராகவே ருசியாக இருக்கும். இப்போ இந்த டைமில் கொஞ்சமாக கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். இல்லை உங்களுக்கு கொஞ்சம் திக்காக தான் வேணும் அப்படின்னா தண்ணியை கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாமே கலக்கி முடிச்சாச்சு. இந்த டைமில் ஒரு 2 கொத்து கருவேப்பிலை எடுத்து உள்ளே பிச்சு போடுறேன். எதுக்காக அப்படின்னா கருவேப்பிலை சேர்க்கும்போது குழம்பு ரொம்ப சுவையாகவும் இருக்கும், மணமாகவும் இருக்கும். இதை அப்படியே கலக்கின கையோட அடுப்பில் வைக்கலாம். அடுப்பில் வச்சு நுர கூடி கொஞ்சம் பொங்கி வரக்கூடிய ஸ்டேஜ் வரைக்கும் அடுப்பு வந்து ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும். அது பொங்கி வர்றது வரைக்கும் இடையில நீங்கள் கரண்டி போட்டோ இல்லை எதையாவது வச்சு கலக்காதீங்க. மீன் வந்து முதல்லையே போட்டால் கரையுமா கரையாதான்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். அதுக்கான ஒரு டிப்ஸ் என்னென்னா, நீங்கள் ஐஸில் போட்ட மீன் வாங்கினீங்க அப்படின்னா அது வந்து குழம்புல முதல்லே போடும்போது கரைஞ்சிரும். ஃப்ரெஷ்ஷாக வாங்கின மீனாக இருந்தால் அது கரையவே செய்யாது. குழம்பு எவ்வளோ நேரம் நம்ம அடுப்பில் போட்டு இறக்கும் போதும் அந்த மீன் வந்து அப்படியே தான் இருக்கும். இப்போ குழம்பு நல்ல நுர கூடி பொங்கி வந்த பிறகு ஒரு அகப்பை எடுத்து நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. சுற்றி 4 பக்கமும் ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போந்தான் அந்த தேங்காவோட பச்சை வாசனை எல்லாம் போகும். நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா அடுப்பை சிம்மில் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். மீன் குழம்பு மற்ற குழம்பை விடையும் மீன் குழம்புல என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, மீன் குழம்பை எந்த அளவு கொதிக்க வைக்கிறோமோ அப்போந்தான் அதோட சுவை வந்து இன்னும் நல்லாயிருக்கும். குழம்பு நல்லா கொதித்து மீனில் இருக்கக்கூடிய அந்த எண்ணெய் சத்துக்கள் வந்து மேலே பிரிஞ்சு வரும்போது அந்த டைமில் 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. எதுக்காக அப்படின்னா நம்ம இந்த டைமில் கருவேப்பிலை சேர்க்கும்போது இன்னும் கொஞ்சம் வாசனையாக இருக்கும். இதே இது நீங்கள் ஐஸ் மீன் வாங்குறதா இருந்தால் நான் சொன்ன மசாலா தேங்காய் எல்லாம் சேர்த்துட்டு குழம்பு கொதிக்கிற ஸ்டேஜில் மீன் சேர்த்துக்கோங்க. அப்போனா மீன் வந்து கரையாது. மற்ற குழம்பை விடையும் மீன் குழம்பும் நம்ம எந்த அளவு சிம்லையே போட்டு கொதிக்க வைக்கிறோமோ அப்போ தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் சொன்ன மாதிரி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். Thank you.